இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் இயங்கிய போலி மருந்து தயாரிப்பு நிறுவனத்திற்கு சீல். ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான போலி மருந்துகள் பறிமுதல். மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி திருக்கல்யாண வைபவம். ஆளுநர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. மிலாது நபி ஐந்தாம் தேதி ஜிப்மர் வெளிப்புற சிகிச்சை பிரிவு இயங்காது. மது கடைகளும் மூட உத்தரவு. மிலாது நபியை முன்னிட்டு puducherry ஜிப்மர் மருத்துவமனையில் வெளி நோயாளிகள் சிகிச்சை பிரிவு வரும் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இயங்காது என்று ஜிப்மர் நிர்வாகம் அறிவித்துள்ளது. எனினும் அவசர சிகிச்சை பிரிவு சேவைகள் வழக்கம் போல செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. puducherry Gorimedu பகுதியில் இயங்கி வரும் ஜிப்மர் மருத்துவமனைக்கு puducherry மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் நோயாளிகள் தினசரி சிகிச்சைக்காக வருகின்றனர். இந்த நிலையில் மிலாது நபியை ஒட்டி வரும் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அரசு விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் வரும் ஐந்தாம் தேதி ஜிப்மரில் வெளிப்புற நோயாளிகள் பிரிவு இயங்காது என்றும், எனவே அன்றைய தேதியில் நோயாளிகள் வெளிப்புற சிகிச்சை பிரிவுக்கு வருவதை தவிர்க்குமாறு, மேலும் அவசர சிகிச்சை பிரிவு சேவைகள் அனைத்தும் வழக்கம் போல இயங்கும் எனவும் ஜிப்மர் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதேபோல மிலாது நபியை ஒட்டி வரும் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை புதுச்சேரியில் உள்ள அனைத்து மதுபான கடைகளையும் மூட வேண்டும் என கலால் துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதுச்சேரியில் உரிமம் இல்லாமல் இயங்கிய போலி மருந்து தயாரிப்பு கம்பெனியில் இருந்து ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள போலி மருந்துகளை மத்திய மருந்துகள் தர ஆய்வு அமைப்பு பறிமுதல் செய்து தொழிற்சாலைக்கு சீல் வைத்துள்ளது. புதுச்சேரியில் போலி மருந்துகள் தயாரிக்கப்படுவதாக பல்வேறு புகார்கள் எழுந்தது. இதையடுத்து மத்திய மருந்துகள் தர ஆய்வு அமைப்பு மற்றும் puducherry மருந்துகள் கட்டுப்பாட்டுத்துறை இணைந்து புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் ஆய்வு நடத்தின. அதில் அதிக தொழிற்சாலைகள் உள்ள மேட்டுப்பாளையம் பகுதியில் ஆய்வு நடத்திய பொழுது அங்குள்ள கோல்டன் கேப்சூல் என்ற கம்பெனியில் உரிமம் இல்லாமல் போலி மருந்துகள் தயாரிப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து அங்கு தயாரிக்கப்பட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள போலி மருந்துகளை பறிமுதல் செய்த அதிகாரிகள் இதுகுறித்து விசாரணை நடத்தினர். அதில் இந்த போலி மாத்திரைகள் puducherry பிச்சை வீரன்பேட் பகுதியில் உள்ள நேச்சுரல் கேப்சல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திலிருந்து விற்பனை செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து puducherry மருந்து தர கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் சப் கலெக்டர் ரிஷிதா ரதி உத்தரவின் பேரில் அந்த கம்பெனிக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தில் துணைநிலை ஆளுநர் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியின் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தின் அறுபத்தி ஒன்பதாவது பிரம்மோற்சவ விழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து விநாயகருக்கு தினமும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று பல்வேறு வாகனத்தில் வீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான சித்தி புத்தி விநாயகருக்கு திருக்கல்யாணம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் புதுச்சேரி காந்தி வீதியில் வேதபுரீஸ்வரர் கோவிலில் இருந்து சிவன் பார்வதி ஊர்வலமாக வர வைக்கப்பட்டனர். தொடர்ந்து சித்தி புத்தி விநாயகர் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மாலை மாற்றும் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டனர். புதுச்சேரி தமிழ் உரிமை இயக்கம் சார்பில் காவல்துறை இயக்குநரை சந்தித்து புகார் மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரி அரசின் சட்டம் மற்றும் ஆணைகளை மதிக்காமல் அமுதசுரபி மருந்து கடை பெயர் பலகை ஆங்கிலத்தில் அமைத்தும் அமுதசுரபி ஊழியர்களை தூண்டிவிட்டு பொதுமக்கள் மற்றும் நோயாளிகளுக்கு பெருத்த இன்னலை ஏற்படுத்தியும் தமிழ் உரிமை இயக்கத்தின் பொறுப்பாளர்கள் மீது அவதூறுகளை பரப்பியும் இருமாப்போடு நடந்து கொண்ட அமுதசுரபி மேலாண் இயக்குநர் ஐயப்பன் மற்றும் இணை மேலாண் இயக்குநர் சுரேஷ் ஆகியோர் மீது துறை ரீதியான நடவடிக்கை மற்றும் சட்ட ரீதியான குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கூட்டுறவுத்துறை செயலாளர் மற்றும் காவல்துறை இயக்குநர் ஆகியோரிடம் தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பில் தலைவர் பாவாணன் தலைமையில் புகார் மடல்கள் அளிக்கப்பட்டன. அப்பொழுது பொதுச் செயலாளர் மங்கையர் செல்வன், பொருளாளர் சுகுமாரன், நெறியாளர் பேராசிரியர் முனைவர் இளங்கோ, துணை பொதுச் செயலாளர் ஆறு செல்வன் மற்றும் அமைப்பு செயலாளர் தீனா, மாநில செயலாளர் தீந்தமிழ் மற்றும் ஐயப்பன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். புதுச்சேரி சோபுகை ஷிடோ ரியூ ஃபெடரேஷன் மாணவர்கள் முதலமைச்சர் ரங்கசாமி சந்தித்து வாழ்த்து பெற்றனர். புதுச்சேரி சோபுகை ஷிடோ ரியூ ஃபெடரேஷன் மாணவர்கள் பெங்களூருவில் நடைபெற்ற தென் மண்டல கராத்தே சாம்பியன்ஷிப் மற்றும் சென்னை நகரில் நடைபெற்ற all India Shido Ryu karate போட்டி ஆகியவற்றில் பங்கேற்று பதக்கம் வென்று சாதனை புரிந்துள்ளனர். இம்மாணவர்களுக்கு பயிற்சியாளர்களான கரம்சந்த் ஜி, சபரிகாந்த் எம், தனசூர்யா, கலையரசன் ஆகியோருடன் புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சந்தித்து வாழ்த்து மற்றும் ஆசி பெற்றனர். மேலும் சென்னை நகரில் நடைபெற்ற போட்டியில் மாணவர்கள் ஜப்பான் நாட்டை சேர்ந்த சோகோ கென்யூ மபுனி அவர்களிடம் பரிசுகள் பெறும் வாய்ப்பை பெற்றனர். இவர் ஷீடோ ரியூ கராத்தேவின் மூன்றாம் தலைமுறை தலைமைக்குரியவர். அவர் இதுகுறித்து நிர்வாகிகள் கூறும்பொழுது, இந்த பெருமை மிக்க சாதனைகள் அனைத்தும் All India Shito Ryu Karate Federation பொதுச் செயலாளர் ஹன்ஷி அல்தாப் ஆலம் அவர்களின் அயராத உழைப்பு மற்றும் வழிகாட்டுதலால் சாத்தியமாகியுள்ளன. மேலும் சோகோ கென்யூ மபுனி அவர்களை இந்தியாவிற்கு கொண்டு வந்து சென்னை நகரில் மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி மற்றும் வழிகாட்டுதலை வழங்க செய்ததற்காக All India Shito Ryu Karate Federation தலைவர் சென்சாய் பிரேம்ஜித் சென் மற்றும் பொதுச் செயலாளர் ஹன்ஷி அல்தாப் ஆலம் ஆகியோரின் தலைமையை மனமார்ந்த நன்றியுடன் பாராட்டுகிறோம். அதேபோல கராத்தே இந்தியா ஆர்கனைசேஷன் தலைவர் ஹன்சி பரத் சர்மா மற்றும் தென்னிந்தியா கராத்தே ஃபெடரேஷன் பொதுச் செயலாளர் பார்கவ் ரெட்டி ஜோ ஆகியோரின் தொடர்ந்த ஊக்கம் மற்றும் ஆதரவுக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். மேலும் உலக கராத்தே ஃபெடரேஷன் மற்றும் ஆசிய கராத்தே ஃபெடரேஷன் நீதிபதி கரம்சந்த்ஜி அவர்கள் தென்னிந்தியா கராத்தே ஃபெடரேஷனில் ரெஃப்ரி கமிஷன் உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருப்பதை பெருமையுடன் பகிர்ந்து கொள்கிறோம் என்றார். முன்னாள் எம்எல்ஏ எம் ஏ எஸ் சுப்பிரமணியனின் ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் விழா நடைபெற்றது. புதுச்சேரி எம் ஏ எஸ் தொண்டு அறக்கட்டளை சார்பில் மறைந்த முன்னாள் எம்எல்ஏ எம் ஏ எஸ் சுப்பிரமணியன் ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் விழா மரப்பாலத்தில் நடைபெற்றது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் எம் ஏ எஸ் குடும்பத்தினர் மற்றும் பல்வேறு கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் சுயமரியாதை சுடர் எம் ஏ சண்முகம் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் பெருமாள் திருக்கோவிலின் ஐம்பத்தி நான்காவது பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி ஹயக்ரீவ பெருமாள் கருட வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவில். இக்கோவிலின் ஐம்பத்தி நான்காவது பிரம்மோற்சவ விழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினம்தோறும் ஹயக்ரீவர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலாவானது நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று ஹயக்ரீவர் பெருமாள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இரட்டை கருட வாகன சேவையில் திருவீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து பட்டாச்சாரியர்கள் வேத பாராயணம் பாட மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களால் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமானை வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சோலைநகர் பகுதியில் கடல் அரிப்பினை தடுக்க தூண்டில் முள் வளைவு அமைக்க வேண்டும் என திமுக சார்பில் முதல்வர் ரங்கசாமியிடம் மீனவர்கள் கோரிக்கை மனு அளித்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சோலைநகர் வடக்கு தெற்கு பகுதிகளின் கடலோர பகுதிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இங்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லாத சூழ்நிலையில் அடிக்கடி ஏற்படும் கடல் அரிப்பால் மீனவர் குடும்பத்தினர் அச்சத்திலேயே வாழ்ந்து வருகின்றனர். இதனிடையே கடல் அரிப்பை தடுக்க கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எட்டு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தூண்டில் முள் வளைவு அமைக்கும் பணி தொடங்கப்பட்டு பணிகள் முழுமை பெறாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மீனவர்களின் பாதுகாப்பு கருதி சோலை நகர் கடலோரத்தில் தூண்டில் முள் வளைவு அமைக்கும் பணியினை புதுச்சேரி அரசு உடனே தொடங்க வேண்டும் என முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தலைமையில் சோலை நகர் மீனவர்கள் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். இந்த மனுவை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி மீனவர்களின் கோரிக்கை குறித்து பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். வானரப்பேட்டை பகுதியில் சிறு பாலங்களுக்கு பாதுகாப்பு கிரில் அமைக்கும் பணியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட ஆலன் தெரு, ராஜராஜன் தெரு மற்றும் இந்திராநகர் அருகே உள்ள வானரப்பேட்டை பகுதியில் தற்பொழுதுள்ள சிறு பாலங்களுக்கு பாதுகாப்பு கிரில் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டன. மொத்த ஒப்பந்த தொகையாக முப்பத்தி நான்கு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாய் மதிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இந்த பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பணிக்கான காலம் ஐந்து மாதங்கள் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த பணிகள் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி பூஜை செய்து துவங்கி வைத்தார். நிகழ்வில் செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் யுவராஜ், இளநிலை பொறியாளர் சண்முகம், ஆய்வாளர் ரவிச்சந்திரன், ஒப்பந்ததாரர் பார்த்திபன், தொகுதி செயலாளர் சக்திவேல், மாநில ஆதி திராவிட துணை அமைப்பாளர் தங்கவேல், கிளை செயலாளர்கள் இருதயராஜ், ராகேஷ், மாணவரணி பவி, பகுதி பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பத்தில் புதிய சிசிடிவி கேமராவை இயக்கி வைக்கும் நிகழ்ச்சியை எம்எல்ஏ தலைமையில் நடந்தது. அரியாங்குப்பம் பகுதி மக்களின் நலனுக்காகவும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காகவும் அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக அரியாங்குப்பம் சிக்னலில் நான்கு புறமும் அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டு அதனை காவல்துறை வசம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, புதுச்சேரி தெற்கு பிரிவு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம், புதுச்சேரி தெற்கு பிரிவு சட்டம் ஒழுங்கு காவல் கண்காணிப்பாளர் செல்வம், ஆய்வாளர்கள் ஆறுமுகம், தன்வந்திரி, புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்பின் தலைவர் பாபு, அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ராமபுத்திரன், செயலாளர் சந்துரு, பொருளாளர் சீதாராமன், கௌரவ தலைவர் நரேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காணிப்பு கேமராவை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் இயங்கிய போலி மருந்து தயாரிப்பு நிறுவனத்திற்கு சீல். ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான போலி மருந்துகள் பறிமுதல். மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி திருக்கல்யாண வைபவம். ஆளுநர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. மிலாது நபி ஐந்தாம் தேதி ஜிப்மர் வெளிப்புற சிகிச்சை பிரிவு இயங்காது. மது கடைகளும் மூட உத்தரவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.